TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்களது சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் வீர தீர சூரன் அப்படிங்கிற திரைப்படம். இந்த படத்தில் விக்ரம், துஷாரா விஜயன், சூரஜ் வெஞ்சரமூடு, மாலா பார்வதி மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்தை எழுதி இயக்கியிருப்பது எஸ் யு அருண்குமார். இவர் ஏற்கனவே சேதுபதி, சீதா என்ற இரண்டு அழகான அருமையான திரைப்படங்களை கொடுத்த இயக்குனர். அதனால இந்த படம் பயங்கர எதிர்பார்ப்புல இருந்துச்சு. யார் கண் பட்டுச்சோ தெரியல, இன்னைக்கு காலையில ரிலீஸ் ஆக வேண்டிய படம், ரிலீஸ் ஆகியிருக்க வேண்டிய படம் கொஞ்சம் ஆகாம மதியானம் மூணு மூணு மணிக்கு மேலே தான் படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. நிறைய சிக்கல்கள், அதனால அதற்குள்ள நம்ம போக வேண்டாம், அது தேவையில்லாதது. படத்தை பார்ப்போம். இப்போ ஒரு இயக்கம் அப்படிங்கிறது என்ன, எப்படி இருக்கணும் அப்படின்னா மெஸ்மரிசம் பண்ணணும். இன்னைக்கு கையில இப்போ எல்லாம் செல்போன் வச்சுட்டு தான் உட்காந்துருக்காங்க. படம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு செல்போனை புரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அப்படி செல்போனை தொடவே விடாத அளவுக்கு ஒரு சிறந்த இயக்கத்தை கொடுத்துருக்காரு இயக்குனர் எஸ் யு அருண்குமார் இந்த படத்தில். ரொம்ப ரொம்ப பாராட்டும். விக்ரமுக்கு மிகப்பெரிய ஒரு பெயர் கிடைக்க போகுது இந்த படத்துல. வெறும் உடல் அமைப்பை மாற்றி உடல் ஏற்றி குறைச்சி மேக்கப் எல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணி தான் ஒரு மிகப்பெரிய ஹீரோ மிகப்பெரிய நடிப்பை கொட்டணும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது இந்த படம் நிரூபிச்சு காட்டியிருக்கு. அதே விக்ரமுக்கு அவர் ஏற்கனவே அன்னியன் படத்துலையும் ஐ படத்துலையும் தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நடிச்சிருந்தார். அந்த படம் அந்த கதையின் பிரம்மாண்டத்துக்காக அது தேவைப்பட்டுச்சு. ஆனா இந்த படம் வில்லேஜ் சப்ஜெக்ட், ஒரு சின்ன ஊருக்குள்ள ஒரு நாள் நைட்டு, ஒரே நாள் நைட்டுக்குள்ள நடந்து முடியுது இந்த படத்தோட கதை. அதுதான் அந்த படத்தோட சிறப்பு அம்சம். படத்துல விக்ரம், அவரோட ஒய்ஃப் துஷாரா விஜயன், அவங்களாம் ஒரு அவங்களுக்கு ரெண்டு குழந்தைய இப்போ ஊர்ல ஒரு சின்ன மளிகை கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அது பக்கத்து ஊர்ல ஒரு சூரஜ் வெஞ்சரமூடு அவங்க அப்பாவும் பெரியவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் அடாவடியான குடும்பம். சூரஜுக்கு நிறைய சூரஜ் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருந்தது. அவர் கொஞ்சம் ரவுடி மாதிரி நடந்துக்குவார். அவங்க அப்பாவும் இதை விட விட பெரிய ரவுடி. அதே ஊர்ல இப்போ எனக்கு டிஎஸ்பியாக எஸ்பியா மாவட்ட போலீஸ் சூப்பரண்டா வந்து சேர்றாரு எஸ் ஜே சூர்யா. அவருக்கும் சூரஜ் வெஞ்சரமூடுக்கும் அவங்க அப்பாவுக்கும் இடையில ஏற்கனவே நிறைய சண்டைகள் நடந்து ஒரு பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியோட எஸ்பியை உட்காந்துருக்காரு சூரஜ், இவர் எஸ் ஜே சூர்யா. அந்த நேரத்துல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வருது சூரஜ் வெஞ்சரமூடு மேல. தன்னோட ஒய்ஃப் அவங்க வீட்டுக்கு போய் ஏதோ ஒரு நியாயம் கேட்க போய் அந்த என் ஒய்ஃப் என்ன எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு ஹஸ்பண்ட் வந்து சூரஜ் வெஞ்சரமூடு மேலேயே அவங்க அப்பா மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யா எந்திரிச்சு உட்காந்தவர், ரைட்டு முதல்ல இன்னைக்கு ராத்திரி ஒரு ராத்திரி அப்பனையும் மகனையும் கூப்பிட்டு என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டு தான் மறுவேலை அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டாங்க. அந்த இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலான அந்த மோதலுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது பிளாஷ்பேக் இடைவேளைக்கு பின்னாடி சொல்றாங்க. அதே நேரம் தங்களை என்கவுண்டர் பண்ண போறாங்க அப்படிங்கிறத அப்பனுக்கு மகனுக்கு தெரிஞ்சு போய் எஸ்கேப் ஆகுறாங்க. அதோட அப்பதான் விக்ரம தேடி வர்றாரு அந்த சூரஜ் வெஞ்சரமூடு அப்பா வந்து. அவர் ஏற்கனவே விக்ரமுக்கு அவருக்கு தெரியும், ஐயா ஐயான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. என் மகனை எப்படியாவது காப்பாத்து, அதுக்கு பதிலாக இப்ப வந்திருக்கிற எஸ்பியை போட்டு தள்ளு, போட்டு தள்ளினா நீ என்ன உனக்கு என்ன வேணுமோ நான் செய்யறேன் அப்படிங்கிறாரு. கடைசியா விக்ரமோட காலிலேயே விழுந்துடுறாரு. ஒரு பலத்த பாசத்தின் காரணமா விக்ரம் அதை ஒத்துக்கிறாரு. ஆனா இது எதுலையும் போய் சிக்கிக்காத அப்படி சொல்லி அவர் ஒய்ஃபு கெஞ்சுறாங்க, அதை விட கெஞ்சுறாங்க. அவரோட ஒய்ஃபோட அந்த கெஞ்சல், அவங்க அம்மாவுடைய பாராமுகம், பிள்ளைகளுடைய பாசம், இது எல்லாத்தையும் தாண்டி விக்ரம் களத்துல குதிக்கிறாரு. இப்ப விக்ரம் அந்த எஸ்பியை கொலை பண்ணாரா அல்லது எஸ்பி இதை சூரஜ் வெஞ்சரமுடைய அவங்க அப்பாவை என்கவுண்டர் பண்ணாரா அப்படிங்கிறது தான் இடைவேளைக்கு பின்னாடியான ஒரு கதை. இதுக்கு மேல சொன்னோம்னா சஸ்பென்ஸ் உடைஞ்சிரும், உங்களுக்கு பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது, தேட்டரில் போய் பார்த்தீங்க இன்ட்ரெஸ்டிங் இருக்காது. ஆனால் அற்புதமான ஒரு திரைக்கதை ஆக்கம், ஒரு டைரக்ஷன் அப்படிதாங்க இருக்கணும். ஒரு மெஸ்மெரிசம் பண்ணணும். ஒரு உங்களை அங்க அந்த பக்கம் இந்த பக்கம் கண்களை அகல விடக்கூடாது, கண்களை பார்வை முழுவதும் திரையில தான் இருக்கணும். அப்படி ஒரு அழகான ஒரு இறுக்கமான ஒரு டைரக்ஷன் அந்த படம் சமுத்தியா பண்ணியிருக்காரு எஸ் யு அருண்குமார். ஒவ்வொரு கேரக்டர் சிறப்பாக நடிச்சிருக்காங்க, சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அதுல விக்ரம்லாம் பிரமாதம். அவருடைய அந்த தன்னுடைய குழந்தைகளுக்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்றவர், மனைவி மேல இருக்கிற அவ்வளவு பாசம், அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கிறது எப்படி இடைவேளைக்கு பின்னாடி வரும், அது ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். அதை நான் சொல்ல விரும்பல. படத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப காமெடியா இருக்கும். அந்த காட்சிகள் எல்லாம் ரொம்ப அழகா ஷூட் பண்ணியிருக்காரு, ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருக்காரு இயக்குனர். அவங்க விக்ரம் உடைய நடிப்பு, தன்னுடைய இத்தனை ஆண்டுகால அவருடைய வாழ்க்கையில எந்த இடத்துல ஏற்றி இறக்கி எந்த இடத்துல நிறுத்தி நிதானமா பேசணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா செஞ்சிருக்காரு. அதோட அந்த கிளைமாக்ஸ் காட்சியில் அவர் காட்டுற நடிப்பு தான், அப்பா பாவம்பி அந்த மனுஷனை போட்டு இந்த பாடுபடுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மையே ஒரு உச்சிக்கொட்டை வச்சிருக்காங்க. பிரமாதமான நடிப்பு கென்னி, சல்யூட். அப்புறம் அடுத்து சிறந்த நடிகை ஏன்னா துஷாரா விஜயன் தான்.
அவரோட மறுபடியும் ரவுடிசத்துல போய் மறுபடியும் யாருக்காவது போய் உதவி பண்ண போய் இவர் மாட்டிக்குவாரோன்னு நினைச்சு தன்னுடைய குழந்தைகளுக்காக எந்த எதுவும் செஞ்சிடாத, எதுவும் போயிடாத, எங்கேயும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க பாருங்க. அற்புதமான ஒரு நடிப்பு. ஒரு ஒய்ஃப் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் மாதிரி இந்த நடிப்பை கொட்டியிருக்காங்க துஷாரா விஜயன். அவரை சூரஜ் வெஞ்சரமூடு, அவர் மலையாளத்துல மிகப்பெரிய காமெடி ஆக்டர். அதோட சில படங்கள்ல நாயகனாகவும் நடிச்சிருக்காரு. இந்த படத்துலயும் ஒரு காமெடியே கிடையாது. ஆனா வில்லன், அசத்தலான வில்லன். ஆனா வில்லத்தனமே அவருடைய வசனத்துல மட்டும்தான் வருது. அவ்வளவு அழகான ஒரு நடிப்பை கொட்டியிருக்காரு. அவரும் அவங்க அப்பாவும் பேசுற பேசலாம் பார்க்கணும். அப்பா ஒரு வில்லன்கள்லாம் இப்படித்தான் இருக்கணும், அதிர்ச்சி கொளுத்துறாங்க ரெண்டு பேரும் இடைவேளைக்கு அப்புறம். அந்த வில்லத்தனம்லாம் பாவம். அதுலேயே சூரஜ் வெஞ்சரமூடோட முடிவெல்லாம் ஒரு எதிர்பார்க்காத ஒரு முடிவு, ஆனா பரிதாபமானது. இன்னொரு பக்கம் எஸ் ஜே சூர்யா சார், அவரெல்லாம் என்ன ஒரு கிளாஸ் ஆக்டருங்கிறத இந்த ஆக்டிங் இன்னும் கொஞ்சம் அதிகமா பண்ணியிருக்காப்புல. முன்னாடியெல்லாம் ரொம்ப ப ஓவர் ஆக்டிங்கோ அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்குலாம் போகும். ஆனா இந்த தடவை அப்படியெல்லாம் போகல. அதில் ஒரு சிறப்பான ஒரு நடிப்பை, ஒரு இறுக்கமா ஒரு நடிப்பை காண்பிச்சிருக்காரு எஸ் ஜே சூர்யா. அப்புறம் அந்த படத்துல நடிச்ச அத்தனை பேருமே சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அம்மாவை நடிச்ச ஸ்ரீஜா ரவி, இந்த பக்கம் சூரஜோட அம்மாவை நடிச்ச மாலா பார்வதி, எல்லாம் மாலா பார்வதி எல்லாம் கிளைமாக்ஸ்ல அப்படி ஒரு கொண்டிருக்காங்க அவங்க. ஆனாலும் கல்லனால கணவன் புள்ளனால புருஷன்ற மாதிரி கணவன் மேல அவ்வளவு பாசம், பிள்ளை மேல பாசம். அவங்க ரெண்டு பேருக்காக இவங்களே கொலை பண்ணுவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்குலாம் ஆத்திரமா இறங்குறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு மகள் இருக்கு. அந்த மகள் ஒரு அந்த அடிதடியிலே இறங்குற அளவுக்கு காட்டுறாங்க அவருடைய கேரக்டர் ஸ்கெட்சை. அந்த மாதிரி ஒரு முரட்டு வன்முறை குடும்பம் அந்த சூரஜோட குடும்பம். அதை அவருடைய கேரக்டர் ஸ்கெட்சை அவ்வளோ அழைச்சிருக்காங்க. இந்த படத்துல மொத்த டெக்னீஷியன்லாம் பார்த்தா ஒளிப்பதிவெல்லாம் பிரமாதம். இந்த கேமராவை கையில வச்சுக்கிட்டு அந்த ஒளிப்பதிவு என்ன பாடுபட்டாருன்னு தெரியல. கிளைமாக்ஸ்க்கு சண்டையெல்லாம் ரத்தம் தெரிக்குது. அதோட அதை காட்சிகளை படமாக்கியவதற்கு பாருங்க, செத்தா எதிரி எப்படி சொல்லுவாங்களா அந்த மாதிரி உழைப்பை புடுங்கியிருக்காங்க. அதை ஒளிப்பதிவாளர் அந்த பிரமாதம். அதோட சண்டை பயிற்சியாளரையும் பாராட்டணும். அந்த ரெண்டு பேரும் தான் பிரமாதம். அந்த சண்டை பயிற்சியாளர் ஒளிப்பதிவாளர் சேர்ந்துதான் அந்த படத்தை கடைசியா இந்த அளவுக்கு ஒரு நம்மளே ஒரு வெறியாக்குற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அந்த படத்தை. அவரோட பாடல்கள் ரெண்டு பாடல்கள் ரொம்ப சூப்பர். அவருடைய விக்ரம போட்டி பாராட்டுற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று, தூண்டி விடுற மாதிரி ஒரு பாட்டு. ஆனால் பின்னாடி இசை அபாரம். முதல் காட்சியிலேருந்து கடைசி வரைக்கும் அப்படி ஒரு அபாரம். என்ன எப்படி எல்லாம் தூண்டி விடணுமோ அந்த அளவுக்கெல்லாம் நம்முடைய சின்ன கே விஜய் விக்ரமோட ரசிகர்கள் அந்த அளவுக்கு தூண்டி விட்டுருக்க அந்த படம்.
ஓவராலாக பார்க்க போனால் அந்த படம் வந்து மதுரை பக்கத்துல ஒரு குடும்பம், குடும்பத்துக்குள்ள ஒரு வன்முறை குடும்பம் நிறைய இருக்காங்க, கிராமத்துல நிறைய இருக்காங்க. அது மாதிரியான ஒரு குடும்பத்தின் கதையா கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அதனால நம்ம கதையை பெஸ்ட் ஸ்டோரின்னு சொல்ல முடியாது. ஆனால் best screenplay, best direction, best acting, அது கண்டிப்பா அந்த மூணையும் நம்ம அடிச்சு சொல்லலாம். ஒரு வன்முறை களம் தான், ஆனா நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம். அதுலயும் ஒரு குறிப்பா பாருங்க, செகண்ட் பார்ட் தான் இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பார்ட்டே இப்படி இருந்தா ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படி இருந்திருக்கான்? அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல தான் இவங்க மூணு பேத்துக்குள்ள எவ்வளவு சண்டை, எவ்வளவு ரகலை நடந்திருக்கு. அதாவது எஸ்பிஆர் நடிச்ச எஸ் ஜே சூர்யா, சூரஜ் வெஞ்சரமூடு அவங்க அப்பா, அதுக்கப்புறம் இவர் காளி என்ற விக்ரம், இந்த மூணு பேர் மூணு குரூப்புக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்ட்ல வருமா. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை இனிமே தான் எடுக்க போறாங்களாம். எவ்வளவு காம எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இப்படி தமிழ் திரையுலகத்துல இது மாதிரி எந்த ஒரு படமும் இது வரைக்கும் வந்ததில்லை. இதுதான் வெரி ஃபர்ஸ்ட் படம். இப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் பார்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அடுத்து ஃபர்ஸ்ட் பார்ட் வருது. இப்ப செகண்ட் பார்ட்டை பார்த்து முடிச்சுட்டேன், ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படா கொடுப்பீங்க அப்படின்னு ரொம்ப ஆசையா இருக்கு, ரொம்ப கேட்கணும்னு தோணி இருக்கு. வரும்போது கூட இயக்குனர் எஸ் யு அருண்குமார்கிட்ட கேட்டேன், எப்ப சார் இனிமே தான் சூட்டே பண்ணணும் அப்படிங்கிறாரு. அப்பா கண்டிப்பா அது அடுத்த பாகம் வந்துச்சுன்னா பயங்கர ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் இந்த படத்துக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு திரைக்கதை ஆக்கம் அண்ட் இயக்கம் இந்த படம். ஆனா இதை குழந்தைகளோட பார்க்க முடியாது, நிச்சயமா பார்க்க முடியாது. அவங்க மனசை ஏதாவது ஒரு கெடுவும். அதனால ஃபேமிலியா பார்க்காதீங்க, தனித்தனியா போய் பாருங்க, அவசியம் பாருங்க. ஒரு சினிமா ஆர்வலர்களுக்கு கண்டிப்பாக அந்த படம் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். அதோட புதிதாக சினிமாக்குள்ள நுழையிற இயக்குநர்களும் நிச்சயமாக அந்த படத்தை பார்த்தே ஆகணும். அதுதான் ஒரு கதை, திரைக்கதை ஆக்கம், இயக்கம், தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த உதாரணம். ஏன்னா அந்த நேட்டிவிட்டிக்கு ஏத்தாப்புல அந்த வசனங்களை எல்லாம் ரொம்ப எளிமையா எழுதியிருக்காங்க. அது மதுரைக்கார தமிழ், அதை கூட ரொம்ப அழகா எந்த ஒரு வேற தமிழே உள்ள நுழையாத மாதிரி அழகா பேசியிருக்காங்க. அந்த வகையில் இந்த படம் அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் தான், அவசியம் பாருங்க. நன்றி, வணக்கம்.